Tiruttani யில் சிறுவர்கள் ஒரு நாலு பேர் சேர்ந்துட்டு ரீல்ஸ் எடுத்தப்போ நடந்த அந்த சம்பவங்கள் நாடு முழுவதும் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ஏற்கனவே கஞ்சாவோ இதை ஒரு போதைப் பொருளாக ஆல்ரெடி அடிச்சிருக்காங்க. இவனை மூணு பேர் சேர்ந்து வெட்டுறாங்க, மாறி மாறி வெட்டுறாங்க. டங்கு டங்கு டங்குன்னு சத்தம் கேட்குது. அந்த மண்டை ஓடுல படக்கூடிய சத்தம் நமக்கு அந்த ரீல்ஸ்ல கேட்குது. அந்த அளவுக்கு வெட்டுறானுங்க. பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ளவங்கெல்லாம் சிறுவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தின் பேரு ஜுனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட். திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்காக உருவாக்கப்பட்ட சட்டம் அது. இந்த நாலு பேரையும் ஆஜர்படுத்தப்போ ஒருத்தன் பிளஸ் டூ படிக்கிறான், அவனை சொந்த ஜாமீன்லேயே விட்டார். ஒருத்தர் போட்டிருந்தாங்க பொதுநல வழக்கு. இது மாதிரி இவங்களுக்கு பதினாலு வயசா மாற்றணும், இந்த ஜுனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட்ல பதினெட்டு வயசு வரைக்கும் சிறுவர்கள்னு சொல்றதை மாத்த. அப்போ அந்த கோர்ட்ல மத்திய அரசு என்ன மனு தாக்கல் பண்ணாங்கன்னா, பதினாலு வயசா நாங்கள் மாற்ற விரும்பல, பதினெட்டு வயசே இருக்கட்டும் அப்படின்ட்டாங்க. இப்போ இது இந்த மாதிரி தவறு செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு வாய்ப்பா போச்சு.
போதை அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனா இவங்க வந்து போதை அனுபவிச்சாங்கங்கிறது மட்டும் இல்ல, அதை வந்து வீடியோ எடுத்து Instagramல போடுறது, அதுக்கு தான் அவங்களுடைய அந்த நோக்கமே இருக்குது. இப்போ இந்த சோசியல் மீடியாவோட இம்பாக்ட் எப்படி இருக்குங்க?
ஒன்று போதை கலாச்சாரம், இன்னொன்று வந்து இந்த ரீல்ஸ் போட்டு தன்னோட கெத்தை காட்டணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அது ஒரு போதை. அந்த போதை இது ரெண்டு நாளைக்கு தான் கெட்டு போறான். போலீஸ் வந்து இந்த வீடியோ பார்க்குறாங்க. இந்த மாதிரி பார்த்தோம்னா காயம்பட்டவன் என்னாரு, இவன் ஏற்கனவே உட்காந்துருக்கான், அப்புறம் இவனை வெட்டுறானுங்க. அப்போ வெட்டினது யாருன்னு பார்த்தா தெரியுது. அவனுக்கு இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு ஐம்பது வீடியோ போட்டிருக்கானுங்க.
Spark media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேச இருப்பவர் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி, உதவி ஆணையர் திரு ராஜாராம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இந்த Tiruttani யில் சிறுவர்கள் ஒரு நாலு பேர் சேர்ந்துட்டு ரீல்ஸ் எடுத்தப்போ நடந்த அந்த சம்பவங்கள் நாடு முழுவதும் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. வட இந்தியாவை சேர்ந்த, குறிப்பாக ஒடிசாவை சேர்ந்த சூரஜ் அப்படிங்கிற ஒரு இளைஞர் அங்கே இருக்கிறாரு. அவரை குத்துற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் Tiruttani யில் வண்டி நின்னதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போய் தனியாக வச்சு அசால்ட் பண்ணுறாங்க. இந்த நிகழ்வு, இதை குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
சார் இது வந்து ஒரு கலாச்சார சீரழிவு சார். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ளவங்கெல்லாம் சிறுவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சட்டம் இருக்குது.
ம்.
அந்த சட்டத்தின் பேர் ஜுனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட்.
ம்.
அந்த சட்டத்தில் என்ன சொல்லுதுன்னா, பதினெட்டுக்கு வயதுக்கு கீழே உள்ளவங்கெல்லாம் சிறுவர்கள்.
ம்.
அவங்க ஏதாவது ஒரு தவறு செய்தால் அவங்க வந்து திருந்தணும், அவங்க வந்து அதாவது ஒரு மெச்சூரிட்டி அடையலைன்னோ, அதனால் அவங்களுக்காக பெரிய தண்டனை கொடுத்துடக்கூடாது, அவங்க திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்காக உருவாக்கப்பட்ட சட்டம் அது.
ம். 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 ம்.
அந்த சட்டத்தின்படி பதினெட்டு வயதுக்கு கீழே உள்ளவங்க ஒரு கொலையில் ஈடுபட்டாலோ ஒரு கற்பழிப்பில் ஈடுபட்டாலோ இது மாதிரி பெரிய குற்றங்கள், ஹீனஸ் டைப் ஆஃப் கிரைம்ஸ்னு சொல்லுவாங்க, அதை மாதிரி கிரைம்ஸில் ஈடுபட்டாலோ அவங்களுக்கு வந்து மற்றவர்களுக்கு உள்ள நீதிமன்றத்தில் ஆஜர் செய்து அங்கே செஷன்ஸ் கோர்ட்டில் தான் அந்த கேஸ்லாம் நடக்கும், மர்டர் கேஸு, ரேப் கேஸ்லாம். அது மாதிரி இல்லாமல் இவங்களுக்குன்னு சிறுவர் நீதிமன்றம், அதுக்கு வந்து மேஜிஸ்ட்ரேட் லெவலில் உள்ள ஒரு ஜட்ஜி தான் இருப்பாங்க.
ம். ம்.
அதாவது கீழ்கோர்ட்டு, அங்கேயே தான் விசாரித்து அவங்களுக்கு தவறு செஞ்சுருக்காங்கன்னு தெரிய வந்தால் அவங்களுக்கு சிறிய தண்டனை கொடுப்பாங்க. எதை மாதிரி தண்டனை கொடுப்பாங்கன்னா பதினெட்டு வயசு வரைக்கும் இந்த சிறுவர் மன்றத்தில் இருக்கணும், அங்கேயே உள்ள ஸ்கூல் இருக்கும், அங்கேயே அவங்க படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க.
ம்.
ஒருவேளை பதினெட்டு வயசு போய் இவங்களுக்கு பதினேழு வயசு ஒரு இந்த கேஸ் நடந்தது, இதில் தண்டனை கொடுக்குறாங்க, ஒரு அஞ்சு வருஷம் கொடுக்குறாங்கன்னு வைங்க. ஒரு இந்த தண்டனை வந்து கொடுக்காததுலேருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் அவர் சிறுவர் மன்றத்தில் இருப்பார். அதுக்கப்புறமா பெரிய ஜெயிலில் எயிட்டீன் இயர்ஸ்லேருந்து டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் வரைக்கும் உள்ளவங்களுக்கு தனியாக ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துல இவங்களை வச்சுருப்பாங்க. அந்த இருபத்தோரு வயசுக்குள்ளே அவருக்கு தண்டனை முடிஞ்சால் வெளியே வந்துடுவார். இருபத்தோரு வயசையும் தாண்டி வரக்கூடிய அளவுக்கு தண்டனை இருந்ததுன்னா அப்புறம் அந்த பெரியவர்கள் சிறை இருக்கு இல்லையா, அந்த கான்விக்ட் அந்த பிரிசனில் போட்டுருவாங்க. அதனால் அது மட்டுமல்ல, இவங்களுக்கு பெயில் அப்படின்னு கேட்டால் உடனே கொடுத்துருவாங்க. இப்போ மற்ற வழக்கில் சம்மந்தப்பட்டு அது கொலை குற்றமாக இருந்தால் கூட சரி, மற்றதெல்லாம் வந்து பெயில் அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க ஈஸியாக. இங்கே அது மாதிரி கிடையாது, உடனே கொடுத்துருவாங்க. அதுக்கு சின்ன உதாரணம், இந்த நாலு பேரையும் ஆஜர்படுத்தப்போ ஒருத்தன் ப்ளஸ் டூ படிக்கிறான், அவனை சொந்த ஜாமீன்லேயே விட்டார்.
ஆமா.
ஆமாம், மூணு பேரை வந்து செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய சீர்நோக்கு இல்லத்தில் அங்கே வந்து வச்சுருக்காங்க.
செங்கல்பட்டு.
இந்த இதில் வந்து இந்த சட்டத்தை வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்க. அதுதான் இப்போ அதில் மெயின் சட்டத்தில் உள்ள ஓட்டை அப்படிங்கிறது இதை பயன்படுத்திக்கிறாங்க.
ம்.
நல்ல நோக்கத்துக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம்.
ம்.
இந்த சட்டத்தில் இந்த மாதிரி தவறு செய்யக்கூடியவங்க இந்த தவறை அவங்க செஞ்சுட்டு தப்பிச்சிடுறாங்க. எப்படின்னா, இப்போ இந்த வழக்கு இது இது வந்து இதை பற்றி நம்ம திருப்பி பேசுவோம். இதுக்கு முன்னாடி என்ன இல்லைன்னா, இது மாதிரி தவறு செய்யக்கூடியவங்க, பெரிய குற்றங்கள் செய்யக்கூடியவங்க தப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு நிர்பயா வழக்கு, அதில் ஒரு ஜுனைல் இதே மாதிரி அவன் தான் பெரிய குற்றங்கள்லாம் செஞ்சான்.
ம். ம்.
ஆனால் அவனை எனக்கு தண்டனை என்ன கொடுத்தாங்க, மற்றவங்களுக்கெல்லாம் தூக்கு தண்டனை கொடுத்தாங்க செஷன்ஸ் கோர்ட்டில்.
ம்.
இவனுக்கு மொத்தம் பதினெட்டு வயசு வரைக்கும் இவன் வந்து சிறார் இல்லத்தில் இருக்கணும் அப்படின்னு வச்சாங்க. பதினெட்டு வயசு முடிஞ்சு அவன் வெளியே வந்து அப்ஸ்காண்டிங் ஆகிட்டான். இப்போ எங்கே இருக்கான்னு தெரியல, is alive.
ஓ!
அவன் என்ன தவறு செஞ்சுட்டு இருக்கானா, ஒழுங்கா இருக்கிறானா தெரியல. ஆனால் மற்றவங்களை ஒருத்தன் அவரே தூக்கு போட்டு இறந்து போயிட்டாரு, மற்றவங்களுக்கு தூக்கு தண்டனை வச்சுட்டாங்க.
ம். ம்.
எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த சட்டத்தில் உள்ள ஓட்டையை புகுந்து அவன் தப்பிச்சு வந்துட்டான்.
ம். ம்.
இதே மாதிரி இந்த வழக்குகளில் இப்போ இப்போ சமீப காலங்களில் ஜுனைல்ஸ் வந்து நிறைய வழக்குகளில் ஈடுபடுறாங்க.
ம். ம்.
ஒரு இன்னொரு உதாரணம் கூட சொல்கிறேன். நம்ம இதில் வேலூரில் ஒரு நாள் ஒரு ஆண் டாக்டரும் பெண் டாக்டரும் செகண்ட் ஷோ சினிமாவுக்கு போகிறாங்க. போயிட்டு அவங்க ஒரு ஆட்டோ பிடிச்சி அவங்க தங்கியிருக்க இடத்துக்கு வராங்க. வர்றப்போ அந்த ஆட்டோ டிரைவர் தவிர இன்னொருத்தர் கூட இருக்கார் ஆட்டோவில். கேட்டால் அவரோட ஃப்ரெண்டு அப்படிங்கிறாரு. அவங்க அப்படியே அந்த ஆட்டோவை கொண்டு வந்து அந்த பாலாத்து பக்கத்தில் கொண்டு நிறுத்தி அந்த ஆற்றுக்குள்ளே இவங்களை மிரட்டி கொண்டு போய் அங்கே கூட இன்னும் ரெண்டு பேர் சேர்றாங்க. ஆக நாலு பேர் நாலு பேர் சேர்ந்து மிரட்டி அந்த பெண் டாக்டரை பாலியல் பலாத்காரம் பண்ணிடுறாங்க.
ம். ம்.
பண்ணிட்டு அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த ஏடிஎம் கார்டை அவங்கள கையோடு கூட்டிட்டு போய் ஏடிஎம் கார்டை வச்சு அங்கே இருக்க ஏடிஎம்ல நாற்பதாயிரம் ரூபாய் பணத்தையும் எடுத்துடுறாங்க.
ம்.
இந்த டாக்டர்ஸ் வந்து இந்த சம்பவத்தை சொல்லவே இல்லை. அந்த லேடி டாக்டர் பாம்பேன்னு நினைக்கிறேன், அவங்க கிளம்பி போயிட்டாங்க ஃப்ளைட்டை பிடிச்சி. இன்னொரு டாக்டர் அவர் அவர் வந்து ஹைதராபாத் என்னமோ ஜென்ஸ், அவரும் போயிட்டாரு. இதை பற்றி நோ கம்ப்ளைண்ட்ஸ். நெக்ஸ்ட் டே ஒரு இடத்துல பசங்களுக்குள்ள அடிச்சுக்கிறாங்க.
ம்.
அடிச்சுக்கிட்டு தகராறாகுது. ரோந்து போலீஸ் அந்த பக்கம் போகிறவங்க அவங்க பிடிக்கிறாங்க. பிடிச்சி என்ன சமாத்தாரம்னா காசு தகராறு. அப்புறம் அவங்கள ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்து விசாரிச்சாச்சு. அந்த நாற்பதாயிரம் அடிச்சாங்கல்ல, இதை பிரிக்கிறதுல தகராறு, இதுக்கு இவங்க அடிச்சுக்கிறாங்க.
ம். ம்.
நாற்பதாயிரம் எப்படா வந்தது அப்படின்னு கேட்டால் அந்த விஷயத்த சொல்கிறாங்க.
ம்.
அப்புறம் அது உண்மையானு சொல்லிட்டு வெரிஃபை பண்ணால் இவங்க கார்டெல்லாம் வச்சு எடுத்திருக்காங்களா, வெரிஃபை பண்ணால் உண்மை. அப்புறம் அந்த டாக்டரை வரவழைச்சு ரிப்போர்ட் வாங்கி எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணாங்க. இந்த ரெண்டு பேரையும் ஜெயிலுக்கும் இந்த ரெண்டு ஜுனைல்ஸ் இதுக்கும் இந்த வழக்கு முடிஞ்சிருச்சு.
ம். ம். ம்.
அந்த ரெண்டு பேருக்கும் ஜெயில் தண்டனை கொடுத்துட்டாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் விடுதலை பண்ணிட்டாங்க. ஆக சிறுவர்கள் என்ற போர்வையில் பரிணாம வளர்ச்சினாலையும் உணவு பழக்கங்கள்னாலையும் குழந்தைகள் வந்து பதினாலு வயசுலேயே பெரிய ஆளாக வளர்ந்துடுறாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு ஐக்யூ ஜாஸ்தி இருக்கு. ஒரு வயசு குழந்தை கூட பாருங்க, செல்போனை வந்து நமக்கு கூட தெரியல, கரெக்டாக எப்படி திருப்பி பார்க்கணும்னு அதுக்கு தெரியுது.
ம்.
அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஐக்யூ ஜாஸ்தி ஆயிடுச்சு. இவங்க உடல் வலமும் வலிவும் ஜாஸ்தி ஆயிருது, மன வலிவும் ஜாஸ்தி ஆயிருது. ஃபோர்டீன் இயர்ஸ்லேயே வந்து ஒரு முழு மனிதனாக மாறிடுறாங்க. இது சம்பந்தமாக ஒரு வழக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் நடந்தது.
ம்.
ஒருத்தர் போட்டிருந்தாங்க பொதுநல வழக்கு. இது மாதிரி இவங்களுக்கு பதினாலு வயசாக மாற்றணும், இந்த ஜுனைல் ஜஸ்டிஸ் ஆக்டில் பதினெட்டு வயசு வரைக்கும் சிறுவர்கள்னு சொல்கிறத மாற்றணும்.
ம்.
ஏன்னா இப்போ வந்து அந்த அளவுக்கு சீக்கிரமாக வளர்ந்துடுறாங்க. பதினாலு வயசு பையன் பதிமூணு வயசு பெண்ணை தாயாக்கிறான், அது மாதிரி வழக்குகள் நிறைய இருக்குது அப்படின்னு அந்த கேஸ் வந்தது.
ம்.
அப்போ அந்த கோர்ட்டில் என்ன பண்ணாங்க, மத்திய அரசை வந்து நீங்கள் மனு தாக்கல் பண்ணுங்க. நாங்கள் மத்திய அரசு என்ன மனு தாக்கல் பண்ணாங்கன்னா, பதினாலு வயசாக நாங்கள் மாற்ற விரும்பலை, பதினெட்டு வயசே இருக்கட்டும் அப்படின்ட்டாங்க. இப்போ இது இந்த மாதிரி தவறு செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக போச்சு.
சார் இது இப்ப நீ
கஞ்சா விற்கிறவங்க, பவுடர் விற்கிறவங்க யாரும் இந்த சின்ன குழந்தைங்க தான் பயன், குழந்தைகள் இல்லை, அவன் பெரிய ஆள் தான், அவனை பயன்படுத்துகிறாங்க.
ம்.
அரக்கோணத்தில் ஒரு இடத்துல கஞ்சா விற்கிறாங்கன்னு சொல்லி மூணு போலீஸ் பிடிக்க போகிறாங்க. கஞ்சா வித்துட்டு இருக்குது சின்ன பையங்க. போலீஸை நோக்கி அவங்க ஒரு பொட்டில் தூக்கி வீசிட்டு ஓடுறாங்க. பொதுவாக என்ன நினைப்பாங்க, சரி அந்த கஞ்சா தான் தூக்கி விட்டு நினைப்பாங்க.
ம்.
ஆனால் அவங்க வீசின பையில இருந்து வெடிகுண்டு, இந்த மூணு காவலருக்கும் காயம்.
ஓ!
ஆக காவல் அவங்க வந்து கஞ்சாவும் விற்கிறான், காவலர்கள் வந்து அவங்க மேலே வெடிகுண்டையும் வீசுறான். தவறு செய்கிறவங்க வந்து காவலர்கள் கண்டு பயந்து ஓடுவான் பார்த்துருக்கோம்.
ம்.
இப்போ காவலர் மேலே வீசக்கூடிய அளவுக்கு அவனுக்கு தைரியம் வந்துடுது, அந்த அளவு மன வலிமை வந்துடுது. அவனுக்கு சட்டத்தின் மேலே பயம் இல்லை, காவல்துறையை கண்டு பயம் இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வளர்ந்துட்டு இருக்கு. இது வந்து நம்ம நாட்டை எப்படி பாதிக்கும்னா, உலகத்திலே அதிக இளைஞர்கள் கொண்ட நாடு நம்ம நாடு, அதிக ஜனத்தொகை கொண்ட நாடு நம்ம நாடு, உலகத்திலேயே பெரிய ஜனநாயக நாடு நம்ம நாடு. நம்ம நாட்டில் இது வந்து வருங்கால சமுதாயத்தை பெரிய அளவில் பாதிக்கும்.
சார் இது இப்ப நீங்க சொல்றது வந்து நம்ம நாட்ல அப்படிங்கிற ஒரு வார்த்தைய சொல்றீங்க. இது இளைஞர்கள் அதாவது ஃபுட் ஹேபிட்டோ அல்லது ஒரு க கல்ச்சுரல் இம்பாக்ட்டோ இது வந்து நமக்கு மட்டும் நம்ம இளைஞர்களுக்கு மட்டும் இருக்கிறதில்ல. உலக அரங்கிலேயே இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த நாடுகள் இப்போ உதாரணத்துக்கு மேலை நாடுகள், ஐரோப்பா மாரி நாடுகள் ஒரு ஒரு பாத் அவங்களுக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்கும்ல. அத நம்ம ஃபாலோ பண்ணலாம் இல்லையா?
நம்மளோட கலாச்சாரங்கிறது வேற சார். இப்போ அமெரிக்கா அந்த மாதிரி மேலை நாடுகளில் அவன் டென்த்து படிக்கிற வரைக்கும் தான், பதினாறு வயசு வரைக்கும் இல்லை பதினெட்டு வயசு வரைக்கும் தான் அந்த பையனையோ பெண்ணையோ வீட்டில் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டை விட்டு அவங்களே போயிடுவாங்க. வெளியே போய் அவங்களே சம்பாதிச்சு அவங்களே சாப்பிடுவாங்க, அவங்களே ஒரு ஃப்ரெண்டை தேடிக்குவாங்க, அவங்களே ஒரு பார்ட்னரை தேடிக்குவாங்க, அப்புறம் அவங்கள விட்டுருவாங்க. அந்த மாதிரி அவங்க கலாச்சாரம். நம்ம கலாச்சாரம் அப்படி இல்லை. நம்ம பழமையான கலாச்சாரம். எப்படி என்ன எப்படி வாழணும், எது மாதிரி வாழணும் அப்படிங்கிறது நமக்குன்னு ஒரு சில வழிமுறைகள் இருக்கு. அதை மீறி போகையில தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. இப்போ இந்த கலாச்சார சீரழிவு நான் சொல்றதுக்கு இன்னொரு உதாரணமும் சொல்றேன். தாம்பரம் பக்கத்தில் ஒரு யூனிவர்சிட்டி, பிரைவேட் யூனிவர்சிட்டி, ஆயிரம் போலீஸ் வச்சு அந்த ஏரியா மொத்தமாக ரெய்டு பண்ணி பார்த்தா அந்த கல்லூரி மாணவர்கள் வந்து இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கு தெரியுது. அதே மாதிரி வீக்கெண்டில் பாருங்க, ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க ஈசிஆர் ரோட்டில் எல்லாம் இதே தான், குடி, போதை, ஆட்டம் பாட்டம். இது வந்து இளைஞர்கள் வந்து சந்தோஷமா இருக்கட்டும், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, ரொம்ப நல்லதான் நமக்கு. ஆனா இந்த மாதிரி சீரழிஞ்சு போகக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் நான் சொல்றேன்.
இல்ல, இப்ப இன்னொரு விதத்துல பார்த்தோம்னா, போதை அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொன்னு இந்த பசங்க வந்து நார்மலான கொலைங்கிறது பார்த்தீங்கன்னா, இல்லன்னா ஒரு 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 கொலை தாக்குதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஏதோ ஒரு இன்டென்ஷன் இருக்கும். அவனுக்கு வந்து பணமோ, நீங்க சொன்ன மாதிரி ஒரு போக தேவையோ, ஏதோ ஒண்ணு இருக்கும். ஆனா இவங்க வந்து போதைய அனுபவிச்சாங்கங்கிறது மட்டும் இல்ல. அத வந்து வீடியோ எடுத்து Instagramல போடுறது. அதுக்கு தான் அவங்களுடைய அந்த நோக்கமே இருக்குது. இப்ப இந்த சோசியல் மீடியாவினுடைய இம்பாக்ட் எப்படி இருக்குங்க?
அதான் சார், அதாவது இப்போ சார் கேட்டது சரியான கேள்வி. நான் அதான் எதிர்பார்த்தவங்க கிட்ட. என்ன விஷயம்னா, இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று போதை கலாச்சாரம், இன்னொன்று வந்து இந்த ரீல்ஸ் போட்டு தன்னோட கெத்தை காட்டணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அது ஒரு போதை. அந்த போதை இது ரெண்டு நாளைக்கு தான் கெட்டு போறான்.
ம்.
ஒன்று வந்து நாட்டில் கஞ்சா, அரசு மதுபான கடைகள், இது இதுனால அழிஞ்சு போறது ஒன்று.
ம்.
அந்த போதையின் காரணமாக தான் இவன் ஏற்கனவே ஆக்சுவலாக அந்த இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏற்கனவே கஞ்சாவோ இது ஒரு போதைப் பொருளாக ஆல்ரெடி அடிச்சிருக்காங்க.
ம்.
அடிச்சுட்டு தான் திருவாலங்காடில் நாலு பேர் ஏறுறாங்க.
ம்.
கையில் வந்து குவார்டர் வாங்கி வச்சிருக்காங்க.
ஓ!
ஆமாம், அங்கே வந்து செவனப்பையும் சேர்ந்து ட்ரெயினில் வச்சு குடிக்கிறாங்க.
ம்.
குடிச்சதுக்கப்புறம் ஜாஸ்தி ஆனதுக்கப்புறம் தான் அருவாளெல்லாம் எடுத்துக்கிட்டு டான்ஸ் ஆடுறாங்க. நாக்க துருத்திட்டு டான்ஸ் ஆடுறான். அது வந்து ஒரு ரீல்ஸு. இன்னொன்று, இவன் அப்பாவி ஓரமாக உட்காந்துருக்கிறான். அதுவும் பிளாட்ஃபார்ம்ல இருந்து ஏறுற பக்கம் இல்லை, அந்த ஆப்போசிட் சைடில் சாஞ்சி உட்காந்துருக்கான்.
ம். ம்.
அவனை போய் வெட்ட போகிற மாதிரி அப்படியே ஆடுறான், அவனை குத்த போகிற மாதிரி போகிறான். இப்படி போகையில் என்ன, அவன் கூட அதை பெருசாக எடுத்துக்கல. அவன் வந்து சிரிச்சுக்கிட்டே தான் டிஃபெண்ட் பண்ணுறான்.
ம், ம்.
வேலை படாமல் இருக்கு, கையை அப்படி தடுக்கிறான்.
ம்.
ஆனால் அவன் வந்து இவங்ககிட்ட திட்டவோ கோவப்படவோ சண்டை போடவோ எதுக்குமே அவன் வரல.
ம், ம்.
அப்போ இவங்க பார்த்துட்டாங்க, இவன் ஹிந்திக்காரன், இவனுக்கு சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லை, இவன் பயந்தான் அப்படின்னு. இதுக்கு இடையில இந்த ஃப்ளாட் இதில் வண்டியில் இருந்தவங்க எல்லாரும் இவனை கத்தி வச்சுட்டு இவனை ஆட்ட ஆட பார்த்தோன்னா அவங்க அவங்க ஒதுக்கிட்டாங்க.
ம். ம், ம்.
இவன் வந்து இந்த ட்ரெயின் திருச்சென்னைக்கு போய் இறங்குது, லாஸ்ட் இதுங்க தான்.
ம்.
இறங்குனதுக்கு இவனை வந்து அங்கேருந்து வான்னு சொல்லி தள்ளிட்டு போகிறாங்க. தள்ளிட்டு போய் ரெண்டாவது பிளாட்ஃபார்மில் இறங்கி மூணாவது பிளாட்ஃபார்ம் லாஸ்ட்டில் வந்து காலியான குவார்ட்டர்ஸு, அந்த குவார்டர்ஸ் ரொம்ப நாளாக வந்து பாழடைஞ்சு கிடக்கு.
ம்.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி அங்கே ஒரு மனித எலும்பு கூடு இருந்திருக்கு, எடுத்திருக்காங்க போலீஸ். இப்போ அந்த இடத்துல கொண்டு போய் இவனுக்கு என்ன பண்றாங்க, ஏற்கனவே இங்கே ஆட்டப்பாட்டம் நடக்கையிலே மூணு பேர் தான் பண்றான், ஒருத்தன் எடுக்கிறான். அங்கே போனதுக்கப்புறம் இவனை மூணு பேர் சேர்ந்து வெட்டுறாங்க, மாறி மாறி வெட்டுறாங்க. டங்கு டங்கு டங்குன்னு சத்தம் கேட்குது. அந்த மண்டை ஓடுல படக்கூடிய சத்தம் நமக்கு அந்த ரீல்ஸ்ல கேட்குது. அந்த அளவுக்கு வெட்டுறானுங்க. அவனும் தடுத்து தடுத்து பார்க்குறான், ஒன்றும் முடியல. அதை எடுத்து இவனை அங்கே போட்டு காயப்பட்டு காயப்படுத்தி போட்டுட்டு இவங்க போயிட்டாங்க. உடனே அப்லோட் பண்ணிடுறாங்க எங்க Instagramல. அப்லோட் பண்ணையில என்ன பண்ணிடுறான், போலீஸை டேக் பண்ணிடுறான். அவன் பண்ண தப்பு தான், அதாவது தப்பு இல்லை, தைரியமா நான் அதை பண்ணியிருக்கேன், உன்னால முடிஞ்சா பிடிச்சிக்கோ அப்படின்னு. இதுக்கு இடையில இவன் காயப்பட்டு கிடக்கிறத வேற ட்ரெயின்ல வந்து அவங்க பார்த்துட்டு இந்த இடத்துல ஒருத்தர் வெட்டுப்பட்டு கிடக்கிறாருன்னா காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. அவங்க வந்து பார்த்து அவங்களுக்கு தெரியல, இவன் யாருன்னு தெரியல, யார் பண்ணாங்கன்னு தெரியல. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறாங்க. அங்கேருந்து திருவள்ளூர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இங்கே நம்ம ஜி சென்னை ஜிஹெச் கொண்டு வந்துடுறாங்க. இங்கே அட்மிட் பண்றாங்க. இதுக்கு இடையில போலீஸ் டேக் பண்ணதுனால போலீஸ் வந்து இந்த வீடியோ பார்க்குறாங்க. இந்த மாதிரி பார்த்தோம்னா காயம்பட்டவன் என்னாரு, இவன் ஏற்கனவே உட்காந்துருக்கான், அப்புறம் இவனை வெட்டுறானுங்க. அப்போ வெட்டினது யாருன்னு பார்த்தா தெரியுது. அவனுக்கு இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு ஐம்பது வீடியோ போட்டிருக்கானுங்க. அப்போ அதில் வந்து பார்த்து இவங்களை யாருன்னு பார்த்து இது நடந்தது மூணுல இருந்து நாலு மணிக்குள்ள இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மத்தியானம் மூன்றரை மணிக்கு ஏறுறானுங்க, நாலரை மணிக்கு அங்கே போய் இறங்கிடுறானுங்க, நாலரை மணிக்கு தான் வெட்டுறானுங்க. இது நடந்ததை நைட்டு மூணு மணிக்கே பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி பார்த்தா மூணு பேர், ரெண்டு பேர் வந்து அந்த திருவாலங்காடுக்காரன், இன்னும் ரெண்டு பேர் அரக்கோணத்துக்காரன், அதில் ஒருத்தன் வந்து ஸ்டூடெண்ட்டு. அப்புறம் மேஜிஸ்ட்ரேட்டை ப்ரொடியூஸ் பண்ணால் மேஜிஸ்ட்ரேட் இவனை ஜாமீனில் விட்டாங்க, அவனை ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் என்னன்னா ரெண்டு பிரச்சனை. ஒன்று போதை. அந்த போதை எதுக்காக மனு அரசு மதுபான கடையில் வாங்கினதை குடிக்கிறாங்க, அது தெரியுது. அதுக்கு முன்னாடியே இவங்க போதையில் இருக்காங்க. அப்போ அது கஞ்சா அடிச்சாங்களா, பவுடர் அடிச்சாங்களா, எப்படி கிடைச்சது, எங்கேருந்து கிடைச்சது, யார் வைத்தா, இந்த டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கணும். அதே மாதிரி இவனுக்கு வந்து என்ன நினைக்கிறாங்க, தன்னோட கெத்தை காட்டணும், நான் தான் பெரிய ரவுடி அப்படின்னு காட்டணும், அதை வந்து உலகமே பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ அந்த போதை, அந்த அந்த போதை ஒன்று, இந்த போதை ஒன்று, மது போதை ஒன்று, இந்த புகழ் போதை ஒன்று, இந்த கெத்து காட்டுற போதை ஒன்று, இந்த ரெண்டு நாள் தான் இப்போ இவன் இவனுக்கு இப்போ சார் சொல்றீங்களே, எதுக்காகவோ வெட்டுவாங்க, ஒரு காரணத்துக்காக வெட்டுவாங்கன்னு சொல்றீங்களா சார். இதில் வெட்டினது வந்து தான் பெரிய கெத்து அப்படின்னு காட்டணும். வெட்டுறவனுக்கு இப்போ இதுவே உள்ளூர்காரனை வெட்டியிருந்தான்னா அவனுக்கு நாலு பேர் வந்து இவனை வெட்டிடுவான், அதனால தெரியும். இவனுக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லை, மொழி தெரியல.
இப்போ இதில் நீங்கள் ரெண்டு போதைன்னு கா அழகாக ஒரு பொய்ட்டிக்காக வந்து அதை சென்ஸ் பண்ணுறீங்க. பட்டு அதில் வந்து முதல் இதில் வந்து அவங்க அந்த வெட்டுறதுக்கு அந்த புகழ் போதை இல்லைன்னா அந்த தன்னுடைய கெத்தை காட்டுறதுக்கு செய்கிற செயல்கள் இருக்கு இல்லையா, இது வந்து இன்னைக்கு எல்லாமே எலக்ட்ரானிக் யுகம், குழந்தைங்க கையிலேருந்து எல்லாமே வந்து சேர்ந்துருக்குது. ஸோ குழந்தைங்க ஒரு சோஷியல் மீடியா அக்கௌண்ட் வைக்கக்கூடாது அப்படின்னு வளர்ந்த நாடுகள் இன்னைக்கு கொஞ்சம் அவேர்னஸ் ஆயிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ்திரேலியாவில் த அதன் ஆமாம், பதினாறு வயசுக்கு கீழே உள்ளவங்க சோஷியல் மீடியா அக்கௌண்ட் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பதினாறு வயசு
அந்த மாதிரியான மாற்றங்கள் சட்டங்கள் இங்கே வேணும்னு எதிர்பார்க்குறீங்களா? என்ன உங்களோட
கட்டாயம் கொண்டு வரணும், இந்தியாவில் கட்டாயம் கொண்டு வரணும். ஆனால் இந்தியாவில் வந்து அவங்க வந்து பதினாறு வயசு அப்படின்னு போட்டிருக்கல, இவன் பதினெட்டு வயசுன்னு போட்டு பதியலாம். இல்லை இவங்க அப்பா அம்மா ஃபோனை எடுத்து இது பண்ணலாம், அண்ணன் பேரில் வந்து கூட ஃபோனை வச்சு யூஸ் பண்ணலாம். இதில் செய்ய வேண்டிய நிறைய விஷயங்கள் என்னென்னா, சில ஆப் அதை வந்து வந்து தடை பண்ணாங்க. ஒரு அறுபத்தாறு ஆப் மத்திய அரசு வந்து இந்தியாவுக்குள்ளே அங்கே வராத அளவுக்கு தடை பண்ணாங்க. ஆனால் இப்போ ஒரு பேர்லாம் வந்திருக்கவன் இன்னொரு பேரில் கூட வருவான்.
அதே மாதிரி இந்த மாதிரி உள்ள, அதாவது இந்த அப்சீன் அது ஒன்று, இந்த குழந்தைகளுக்கு மனசை கெட்டு போகக்கூடிய அளவுக்கு இதை மாதிரி ஒரு இந்த ப்ளூ வேல் அந்த மாதிரிலாம் வந்து இல்லையா, இதை மாதிரி உள்ள ஆப்பெல்லாம் கட்டாயம் தடை பண்ணணும் இந்தியா.
ஆமா. ம்.
இதை வந்து நமக்கு அந்த கட்டமைப்பு இல்லை. ஒரு சின்ன உதாரணம், இந்த வழக்குலேயே நேற்று தான் கொடுத்துருக்காங்க லெட்டர். எதை இந்த ரீல்ஸ் எல்லாம் வந்து நிறுத்த சொல்லி நேற்று தான் வந்து அந்த அதுக்குள்ள டிஜிபி இருக்காங்க இல்லையா, சைபர் கிரைம், அவங்க வந்து லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க.
ம்.
எதுக்கு? எக்ஸ் தளத்துக்கு.
ஓ!
அந்த அளவுக்கு இப்போ ஒரு வாரம் ஆகி போச்சு. இந்த ஒரு வாரத்தில் எத்தனை லட்சம் பேர் பார்த்துருப்பாங்க, எத்தனை கோடி பேர் பார்த்துருப்பாங்க.
ம்.
இதை உடனே தடை பண்ணணும். முதல்ல ஃபர்ஸ்ட் இது வரவே வராத பண்ணணும். அந்த மாதிரி
அதாவது அல்காரிதமே அத வந்து தடுக்கணும்.
ஆமா, தடுக்கிறதுக்கு உள்ள கட்டமைப்பு நம்மகிட்ட இல்லை.
ம்.
இப்போ அந்த சைபர் கிரைம் அப்படிங்கிறதுக்கு வந்து அந்த சைபர், அந்த அதுக்கு வந்து ஐடி ஆக்ட்னு சொல்றாங்க.
ம்.
அந்த ஆக்ட்ல வந்து தண்டனையே பெருசா இல்லை.
ம்.
ஃபர்ஸ்ட் இந்த குற்றங்கள் நடவாம தடுக்கிறதுக்கு நமக்கு கட்டமைப்பு இல்லை. நடந்த குற்றங்களை பிடிக்கிறதுக்கு நம்மகிட்ட கட்டமைப்பு இல்லை. அக்யூஸ் எங்கேயோ வெளியில கொண்டு வந்து பிடிச்சிட்டு கொண்டு வர்றதுக்கு அதுக்கும் நம்மகிட்ட அளவுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை. அப்புறம் அந்த கேஸ் நடத்தி தண்டனை வாங்கி கொடுத்தாலும் பெரிய தண்டனை இல்லை.
ம்.
ஆக இது வந்து நம்ம கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா, ஒரு மாவட்டத்துக்கு ஒரே ஒரு சைபர் கிரைம் காவல் நிலையம் தான் இருக்கு. அப்படின்னு பார்த்தா முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கு அவ்வளோதான், முப்பத்தெட்டு தான் இருக்குது. சென்னை மாதிரி ஊரில் உள்ள நாலு, ஒவ்வொரு ஜேசி ஜாயின்ட் கமிஷனர் கண்ட்ரோலில் ஒரு இது இருக்கு.
ம்.
அப்போ நாலு இருக்குங்க.
அ, ஆ.
ஆக இங்கே நடக்கக்கூடிய குற்றங்கள் ஏற்கனவே சைலேந்திர பாபு சார் சொல்லியிருந்தாரு, ஒரு ஆண்டுல வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி இதுல லாஸ் ஆயிருக்கு சைபர் கிரைம்ல மட்டும்.
ஆமா. ம்.
ஆனா திருட்டு மூலமா ஐம்பது கோடி தான் போயிருக்கு.
அ, ஆ.
ஆக எந்த அளவுக்கு அது வீரியம் இருக்கு, அந்த அளவுக்கு அது வளர்ந்துகிட்டு இருக்கு. ஆனா தடுக்கக்கூடிய கட்டமைப்போ நமக்கு எதுவும் இல்லை. அதுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்து இதுக்குன்னு ஒரு மினிஸ்ட்ரியை போட்டு இதுக்குன்னு போட்டு எந்தெந்த ஆப் வருதோ அதை தடுக்கணும். இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, இப்ப பாருங்க, டெய்லி வந்து தலைமைச் செயலகத்துக்கு வெடிகுண்டு, சிஎம் வீட்டுக்கு வெடிகுண்டு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு வெடிகுண்டு, எல்லாத்துக்குமே வெடிகுண்டு மிரட்டல் வருது.
ம். ம்.
இது எங்க இருந்து வருது?
ஆ.
இமெயில் ஐடியை கண்டுபிடிக்க முடியல, இமெயில் மூலமா தான் வருது. அந்த இமெயில் ஐடியை கண்டுபிடிக்காத அளவுல அவன் வச்சு அனுப்புறான். அதுக்கு சில ஆப் இருக்கு. இதெல்லாம் நம்ம தடை பண்ணணும். இது என்னன்னா இப்ப இந்தியா முழுக்க நடக்கு, not only in Tamil Nadu, India முழுக்கும் daily பாருங்க எல்லா இடத்துக்கும் வெடிகுண்டு மிரட்டல்.
இப்ப இன்னொன்னு சார், இப்போ போதைன்னு சொல்றீங்க. இப்போ இந்த போதையில தான் அவங்க இருந்தாங்கங்கிறீங்க. அரசு டாஸ்மார்க் வச்சிருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டு அரசு மேல பொதுவா இருக்குது. அது போக கஞ்சா புழக்கம் இந்த மாரி பவுடருங்கிற மாதிரியான இதெல்லாம் சொல்லும்போது, இதுல வந்து காவல்துறை மேலேயே குற்றச்சாட்டுகள சிலர் வைக்கிறாங்க. அது சரியா ஸ்ட்ரிக்ட்டா வேலை செய்யலைங்கிற மாரி சொ அரசு மேலேயே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஆனா இன்னைக்கு முதல்வர் அவர்கள் திருச்சியில பேசும்போது சொல்லியிருக்காங்க, இது போதையை கட்டுப்படுத்துவது என்பது தனிப்பட்ட நபர்கள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த சொசைட்டியும் நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து வேலை செய்யணும். இது வந்து எந்த அரசு அமைப்பு மட்டும் வேலை செஞ்சு போதாதுங்கிறாரு. இத நம்ம எப்படி மக்கள் புரிஞ்சுக்கிடுறது அல்லது எப்படி செயல்படுறது?
அதாவது போதையினால பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள அந்த இதுலேருந்து வெளியே மறுவாழ்வு கொண்டு வரணும். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இதுக்குன்னு போதையிலேருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு மறுவாழ்வு இல்லங்கள் இருக்கணும். அதுக்கு டாக்டர்ஸை நியமிக்கணும். கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டாயிரம் கோடி ஒரு வருஷத்தில் மது மூலம் அரசுக்கு வருமானம் வருது. அதில் ஒரு பத்து பர்சன்ட் செலவு பண்ணி அட்லீஸ்ட் இதில் உள்ளே போனவங்கள வெளியே கொண்டு வரது பார்க்கணும்.
இல்ல கஞ்சா மாதிரியான புகை போதை அது எப்படி அவைலபிலிட்டி வருதுன்னு கேள்வி வருதுல்ல.
அதுக்கு வந்து அது அது அதில் என்னென்னா கஞ்சா வந்து தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆகவில்லை. தமிழ்நாட்டில் தேனி மலைக்காடுகளை தான் முதல்ல பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதை எராடிகேட் பண்ணியாச்சு. இப்போது ஓடிஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரிசா, தெலுங்கானா, ஆந்திரா பார்டர், அங்கே வந்து நம்ம ஊரில் நெல் பயிரிடுற மாதிரி இதை பயிரிடுறாங்க.
ஓ!
பயிரிடுறவங்ககிட்ட இருந்து வாங்கி ஸ்டாக் வைக்கிறதுக்கு ஒரு டீம் இருக்குது. அந்த ஸ்டாக் வச்சவங்ககிட்ட இருந்து அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி இங்கே எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஒரு டீம், தனி டீம்.
ம்.
இங்கே வந்ததுக்கப்புறம் ஹோல்சேலில் வாங்கி ரீட்டெயிலில் விற்கிறதுக்கு ஒரு டீம். அந்த ரீட்டெயிலில் வாங்க விற்கிறவங்க கிட்ட அவங்க அந்தந்த ஏரியாவில் விற்கிறதுக்கு இது மாதிரி இருக்காங்க. அங்கே ஒரு கிலோ ரெண்டாயிரம் ரூபா, இங்கே நாற்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம். இது தமிழ்நாடு முழுக்கும் இந்த மாதிரி இவங்களோட புழக்கம் இருக்குது.
ம்.
இது போக வெளிநாட்டுக்கு இங்கேருந்து போகுது.
ம்.
இப்போ பிடிச்சாங்க பாருங்க, திருச்செந்தூரில், அதே மாதிரி தூத்துக்குடியில், நாகப்பட்டினத்தில் எல்லாம் இங்கேருந்து சிலோனுக்கு போகுது போட்டில்.
இப்ப நீங்க இவ்வளவு தெளிவா சொல்லும்போது, போலீஸுக்கு தெரியாம இது நடக்குமா? அல்லது அரசுக்கு தெரியாம இது இருக்குமா?
நிச்சயமா, அதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் அது மாதிரி பண்ணலாம், அதுக்கு மேலே பண்ணவே முடியாது.
அப்படின்னு கேள்வி கேட்கணும்.
காவல்துறைக்கு நிச்சயமாக தெரியும். காவல்துறைக்கு மட்டும் இல்லை, இதில் நிறைய பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. யாருன்னா இந்த மாதிரி தவறு செய்கிறவங்களுக்கு பின்னணிக்கு ரவுடிகள் இருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி அரசியல் அவங்களோட பின்னணி இல்லாமல் இதில் இறங்க முடியாது. காவல்துறை வந்து இந்த அரசியலும் ரவுடிகளும் இல்லைன்னா இவங்களை வந்து உண்டு இல்லைன்னா ஆக்கிடுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தப்போ இவங்களும் என்ன நினைக்கிறாங்க, இதுலேயும் எல்லாரும் இல்லை, ஒரு பத்து பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் நல்ல காவலர்கள் இருக்காங்க, பத்து பர்சன்ட் இந்த மாதிரி உள்ளவங்க பண்ணுறாங்க. அதனால் வந்து ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் கெட்ட பேர். அப்புறம் இந்த கஞ்சாவை கண்ட்ரோல் பண்ண முடியாதுக்கு என்னன்னா, இங்கே விற்கிறவங்க கஞ்சா மாட்டுறப்போ யார் மாட்டுறாங்க அவங்கள தான் பிடிக்கிறோம். இதுக்கு ஆரிஜின் எங்கே, அங்கே போய் நம்ம பிடிச்சி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நம்மகிட்ட ஸ்ட்ரென்த் இல்லை, நம்மளால் முடியவும் முடியாது. இது கூட பரவாயில்ல, அந்த ஹெராயின் பவுடர்லாம் இருக்கு இல்லையா, போதை பவுடர், இது வந்து ஆப்கானிஸ்தானில் தயாராகுது.
ம்.
உலகத்துக்கு முப்பத்தஞ்சு பர்சன்ட் அவங்க தான் சப்ளை பண்ணுறாங்களாம். பாப்பி செடிகள்னு ஒரு செடிகளை அங்கே உற்பத்தி பண்ணி அதை கட் பண்ணி அது கூட கெமிக்கல் சேர்த்து அதுக்கப்புறம் அதை பவுடராக்கி தரம் பிரிக்கிறாங்க. அந்த ஹெராயின் பவுடருங்கிறது ஒரு கோடி, அதாவது ஒரு கிலோ வந்து ஏழு கோடி. மெத்தப்பட்ட மீன் அதுக்கு அடுத்துறாங்க. இது மாதிரி அது தரம் பிரிக்கிறாங்க. எப்படி பெட்ரோல் டீசல் தரம் பிரிக்கிறாங்களோ அது மாதிரி தரம் பிரித்து வருது. அது வெளிநாட்டுல இருந்து தான் உள்ள வருது.
ம்.
அதுவும் வந்து நம்ம ஊருக்குள்ள நிறைய பிடிக்கிறாங்க. பிடிக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? புழக்கம் இருக்குன்னு தானே அர்த்தம்.
ம். ம்.
இதனால கெட்டு போகிறதுனால நம்ம இளைஞர்களுக்கு எனக்கு என்ன ஒரே வருத்தம்னா, நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை நம்ம எல்லாரும் ரொம்ப பிரில்லியண்டான குழந்தைகள், ரொம்ப திறமையானவங்க எல்லாருமே, ஆண்களும் பெண்களும் எல்லாம் தமிழ்நாட்டை பொறுத்தவரை.
ம். ம்.
ஆனால் இப்போது நான்லாம் சின்ன பையனாக இருக்கையில சாராயங்கிறது தெரியாது, கல்லுங்கிறது தெரியாது. அரசு மதுபான கடைகள் வந்தப்போ தான் சாராயத்தை நான் கண்ணால் பார்க்குறேன், இது இது கல்லுன்னா என்னங்கிறத பார்க்குறேன்.
ம்.
ஆனால் இப்போ வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒரு இடத்துல நண்பர்கள் சந்திச்சோம்னா அந்த காலத்தில் என்ன பண்ணுவோம், டீ சாப்பிடலாமா அப்படின்னு கேட்போம். இல்லைன்னா கொஞ்சம் இதாக இருந்தாங்கன்னா ஹோட்டலில் போய் ஒரு காஃபி சாப்பிடலாமாம்பாங்க. இப்போ பார்த்த உடனே டாஸ்மாக் சாப்பிட்டு போய் பாருக்கு போகலாமான்னு கே அந்த அளவுக்கு கலாச்சாரம்.
ம். ம்.
இதை விட இன்னொரு அன்னைக்கு நேற்று பேசல எங்கள் மேடம் சொன்னாங்க, சாந்தின்னு சொல்லிட்டு அவங்க டாக்டர், அவங்க நேர்பட பேசல பேசல சொன்னாங்க, டென்த்து படிக்கக்கூடிய பெண்கள், பெண் குழந்தைகள், டுவெல்த்து படிக்கக்கூடிய குழந்தைங்க அந்த கடைசி ஒர்க்கிங் டே முடிஞ்ச உடனே இல்லை பரீட்சை எழுதி முடிஞ்ச உடனே யூனிஃபார்ம்லேயே சரக்கு வாங்கி வச்சு ஒன்றா அடித்து அதை அடிக்கிறத வீடியோ எடுத்து Instagramல போடுறாங்களாம்.
ஓ!
அப்போ இந்த குழந்தைகள் எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்காங்க பாருங்க.
ம்.
கூல் லிப்னு சொல்லிட்டு அந்த உதட்டுக்கும் பல்லுக்கு இடையில வைக்கக்கூடிய இந்த மாதிரி குழந்தைகள்லாம் கெட்டு போகிறது பார்க்கல நமக்கு பத பதற்றமா இருக்கு. அந்த காலத்தில் நம்ம எப்படி இருந்தோம், இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்க, இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்ன போகும், நம்ம வீட்லேயும் குழந்தைகளுக்கு யாருக்குமே அது மாதிரி ஒரு சூழ்நிலை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான்.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப அருமையான ஒரு விளக்கம். அது மட்டும் இல்லாம இந்த போதைப் பொருட்களுடைய வேரை நாம் அசைத்து பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாம குழந்தைகள்னு சொல்லி பதினான்கு, பதினைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களை சொல்வதை நாம் மறுவரையறை செய்ய வேண்டும். அதுக்கான ஒரு நெருக்கடி, அதுக்கான தேவை காலகட்டம் வந்துவிட்டது அப்படின்னும், சைபர் கிரைம் எந்த மாதிரி நடக்குது, அதை எப்படி முன்கூட்டியே நாம் கண்டறிந்து தடுக்க வேண்டும் அப்படிங்கிறதை ரொம்ப தெளிவா சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.